Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த சோழி பிரசன்னம் மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால ரிஷபராசி நேயர்கள் இதுவரைக்கும் சந்திச்சுட்டு இருந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த ஒரு காலகட்டம் அவங்களுக்கு நல்ல காலகட்டமா அமையுமா? அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு காலகட்டமா அது இருக்கும்?
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியை சொல்லியாகிவிட்டது. சனி பகவானுடைய வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு நிலை. அதாவது சனி பகவான் தன்னுடைய நிலையில் இருந்து நமக்கு பாடத்தை படித்து தருகின்ற, பாடத்தை சொல்லி தருகின்ற ஒரு குருவாக ஆசனாக இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் குரு என்று சொல்லக்கூடியது பிரகஸ்பதி மட்டுமல்ல, அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்ரன் மட்டுமல்ல, என்னுடைய அனுபவத்துல இவரும் ஒரு குருவே. அந்த வகையில இந்த சனி வக்ர நிவர்த்தி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். ரிஷபராசியிலே இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு ரோஹிணி, அடுத்ததாக ரிஷபராசி இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் ஒண்ணு ரெண்டு. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, நான் சொன்னேன் அல்லவா, ஒரு குரு நிலையில் இருந்து அருமையான பாடங்களை கடந்த காலங்களில் இந்த நிகழ்காலத்துல அவர் நடத்தி காட்டினார். அந்த வகையில பார்க்கும்போது லாபசனியாக இருந்து சில நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் கொடுத்து ஒரு தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு இயல்பை தந்தார். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தான் தந்தார். அடுத்ததாக நான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வருகின்றார். சனி பிடித்த காலத்துல என்ன நிலையில் இருந்தார் என்று பார்த்தால் கர்ம சனியாக இருந்தார். கர்மாவினுடைய பலன், என்றோ செய்த விளைவுக்கேற்ற விடைக்கேற்ற பலனையெல்லாம் தந்து கொண்டிருந்தார். கவலையே பட வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்து எட்டாம் வீட்டை பார்த்து கொண்டிருக்க போகின்றார். இப்பொழுது இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி மட்டும் ஒரு காரணம் அல்ல, சனி பகவானுடைய பார்வையினுடைய தாக்கம் மட்டுமல்ல, குரு பகவானும் துணை இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அவர் மிகப்பெரிய ஒரு ஆதரவை தரப்போகின்றார். இழந்ததை திரும்ப பெறுவதோடு மூன்று பலம் என்று சொல்லக்கூடிய தேக பலம், தெய்வ பலம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று பலத்தையும் இதோடு கூடிய ஒரு அற்புதமான பலம் மனோபலம். மனோபலம் இழந்து கலங்கிய உங்களுக்கு, வாங்கிய கடனை கட்ட முடியாமல் போராடிய உங்களுக்கு அந்த கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலை தரும். என்றோ செய்த தவறுக்கு இன்று பலனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் நீங்க யோசிக்கின்ற ஒவ்வொன்றும் ஒரு நற்பலனை நோக்கி நகர்கின்ற ஒரு நிலையைத்தான் நம்மை கவலையே பட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் லாப சனி இருந்து கர்ம சனி.
அந்த நிலையை மாறுகின்ற ஒரு அற்புதமான பலன்.
ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு நீங்க சொல்லுவீங்க? உங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நன்மையா இருக்கும்?
முன்னோர்களுக்கு பித்ருவுக்கு செய்ய வேண்டிய கடன் ஏதாவது இருந்தால் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கர்மத்தின் பலனை செய்யுங்கள். முடிந்தால் பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. ஒரு முக்கியமான நிகழ்வு சொல்ல வேண்டும். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அதை தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா திருத்தணியிலிருந்து பாத்தீங்கன்னா திருப்பதி போறதுல அப்பய குண்டாயின்னு ஒரு அற்புதமான இடம். இங்க பெருமாளை பொறுத்த வரைக்கும் அபய கஸ்தத்தோடு இருக்கின்றார். தம்மை நம்பி வருகின்றவர்களை காக்கின்ற ஒரு அற்புத சக்தி. சனியினுடைய பார்வையின் பலனை குறைத்து நற்பலனை தரக்கூடிய தன்மை இவருக்கு உண்டு. ஒரு முறை அப்பய குண்டாவில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளை சென்று சேவிப்பீர்களானால் கர்மசனியுடைய பாதிப்பிலிருந்து நிம்மதி பெற்று நிம்மதியாக வாழ்வதற்கான அருமையான சந்தர்ப்பம்.